தமிழகத்தில் படிப்படியாக மதுக்கடைகள் மூடப்படும் என அறிவித்து ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசில் மது விற்பனை படுஜோராக நடைபெறுவது பொதுமக்களை வேதனையடைய செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் செயல்படும் டாஸ்மாக் கடையால் மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் திறந்த வெளியில் அமர்ந்து மதுப்பிரியர்கள் மது அருந்துவதால் சாலையில் பொதுமக்கள் நடந்து செல்லவே அஞ்சும் அவல நிலை காணப்படுகிறது. பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு நாற்காலிகள், கழிவறைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பேருந்து நிலையத்தில் கடை வைத்திருப்பவர்கள் நடைபாதையை ஆக்கிரமித்துள்ளதால் நடந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பெரம்பலூர் நகரம் நகராட்சி அலுவலகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம் இன்றைக்கி பயணிகள் உள்ளே போகிறதுக்கு கல்லூரி மாணவ மாணவிகள், பெண்கள், குழந்தைகள் உள்ளே பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிட்டு வர்றதுக்கே இன்றைக்கி வந்து மிகவும் அவமானகரமாக இன்றைக்கி அந்த பஸ் ஸ்டாண்டு மாறிக்கிட்டு இருக்குது. உட்கார இடம் பூரா இன்றைக்கி வந்து பயணிகள் உட்காருவதற்கோ, பயணிகள் வந்து பஸ்ஸு வர வரைக்கும் சிறிது நேரம் அமருவதற்கோ அங்கே வந்து போடப்பட்ட ஒரு சீட்டு கூட இல்லை. எல்லாம் பஸ் ஸ்டாண்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோடு இப்போ எல்லாம் வந்து குடிகாரர்கள் மயமாக பெரம்பலூர் பேருந்து நிலையம் மாறி இருக்குது.
அடிப்படை வசதிகளை செய்யாத விளம்பர திமுக அரசு பேருந்து நிலையத்தின் உட்புறத்தில் அரசு டாஸ்மாக் கடையை மட்டும் நடத்தி வருகிறது. இதனால் மது அருந்திவிட்டு பேருந்து நிலையத்தில் நடந்து செல்பவர்களிடம் குடிமகன்கள் அலப்பறைகளில் ஈடுபடுவது வாடிக்கையாக ஒன்றாக உள்ளதாக கூறப்படுகிறது. குடித்துவிட்டு பிளாஸ்டிக் கப்புகளை ஆங்கேயே வீசி செல்வதால் அந்த பகுதி முழுவதும் குப்பைகள் நிறைந்து காட்சியளிக்கிறது. இதில் கொடுமையான விஷயம், சில பெண்களும் மது அருந்திவிட்டு போதையில் நடக்க முடியாமல் பேருந்து நிலையத்தில் விழுந்து கிடக்கும் காட்சி காண்போரை அதிர்ச்சி அடைய செய்கிறது.
பொதுமக்களுக்கு பல்வேறு வகையில் இடையூறாகவும் அச்சுறுத்தலாகவும் இருக்கும் இந்த டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பேருந்து நிலையத்தின் சாலையில் அமர்ந்து குடிமகன்கள் மது அருந்துவது குறித்து தொடர்ந்து நகராட்சி நிர்வாகத்திற்கு புகார் வந்த வண்ணம் இருந்ததை தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்தில் பெரம்பலூர் நகராட்சி ஆணையர் ராமர் திடீர் ஆய்வு செய்தார். அப்போது குடிமகன்கள் சாலை ஓரத்தில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்ததை பார்த்து அவர்களை நகராட்சி ஆணையர் ராமர் எச்சரித்தார். அதற்கு குடிமகன்கள் குடிப்பதற்கு இடமில்லை என்றால் சாலை ஓரத்தில்தான் அமர்ந்து குடிக்க முடியும், மதுபான பாரில் அனைத்து பொருட்களையும் இரட்டிப்பு விலைக்கு விற்றால் வேறு எங்கு அமர்ந்து குடிக்க முடியும் என ஆணையரிடம் குடிமகன்கள் கேள்வி எழுப்பினர். இதனால் அங்கிருந்து நகர்ந்த நகராட்சி ஆணையர் அருகில் உள்ள சில நகராட்சி கடைகளுக்கு நுழைந்து பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்தார். அப்போது சில கடைகளில் பிளாஸ்டிக் கப்புகள் இருந்ததை பறிமுதல் செய்த ஆணையர் அந்த கடைகளுக்கு அபராதம் விதித்தார். அந்த பகுதியில் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களின் கடையை மேலோட்டமாக ஆய்வு செய்துவிட்டு அங்கிருந்து சென்றதாக கூறப்படுகிறது.
பிளாஸ்டிக்கை ஒழிக்க போகிறோம், குப்பையெல்லாம் தவிருங்க அப்படின்னு சொல்லி போதை விழிப்புணர்வு பிரச்சாரம்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தலைநகராக இருக்கக்கூடிய பெரம்பலூர்லேயே வந்து இப்படி இருக்குது. பிளாஸ்டிக் இல்லாத கடையே இல்லைன்னு சொல்லலாம் இன்றைக்கி. அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் வியாபாரங்கிறது இன்றைக்கி நிறைய இருக்குது. டாஸ்மாக் கடையிலேயே பிளாஸ்டிக் கிளாஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் வந்து பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்னு சொல்லிவிட்டு அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, நகராட்சிக்கு உத்தரவு போட்டால் நகராட்சி கமிஷனர் அங்கேருந்து போகிறாரு. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு 1-2 கடையை பார்த்துட்டு அப்படியே ஒடியாந்துடுறாங்க. ஆகவே இந்த நிலமையில தான் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது.
மக்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் கல்லா நிரப்ப வேண்டும் என மது விற்பனை ஒன்றே தங்களது கொள்கையாக விளம்பர திமுக அரசு கொண்டுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மக்கள் நலனை கருத்தில் கொள்ளாத இந்த ஆட்சியை மக்கள் தூக்கி எறியும் காலம் வெகு தூரம் இல்லை என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.